Hello friends, good morning to everyone. இன்னைக்கு காலையில் டிஃபனுக்கும் லஞ்சுக்கும் ரெடியாக எல்லா காய்கறியும் எடுத்து வச்சுருக்கேன். இன்னைக்கு நான் வந்து இந்த முருங்கைக்காயை வச்சு முருங்கைக்காயை வச்சு ஒரு பொரிச்ச குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கு பிறகு கேரட்டு கேரட்டை வச்சு ஒரு பொரியல் ஒன்று பண்ண போகிறேன். செஞ்சுட்டு காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேரட் எடுத்து தண்ணியில் போட்டுருக்கேன். கொஞ்ச நேரம் எண்ணெய் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தேன். அதுக்கப்புறம் இந்த முருங்கைக்காயெல்லாம் வச்சு புளி ஊற்றாம பருப்பு போடாமல் ஒரு பொரிச்ச குழம்பு. Hi friends, hi friends, good morning to everyone. இப்போ டைம் வந்து ஏழே கால் ஆகுது. இப்போ நான் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்னைக்கு நான் என்ன செய்ய போறேன்னா, முருங்கைக்காயை கட் பண்ணி வச்சிருக்கேன். முருங்கைக்காயை வச்சு ஒரு பொரிச்ச குழம்பு செய்ய போறேன். இதுக்கு புளி ஊற்ற தேவையில்லை, பருப்பும் தேவையில்லை. குழம்பு செய்யறதுக்கு போதுமான சாம்பார் வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். ஒரு ஒரு பத்து பல்லு பூண்டு கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பச்சை மிளகாய். இது தாளிக்க வெங்காயம், இது ஒரு தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் ஒரு தக்காளி ஒன்று. இது வந்து கேரட் பொரியலுக்கு மூணு கேரட் எடுத்து துருவி வச்சிருக்கேன். இப்போ இதை ஒன்று ஒன்றா செஞ்சிடலாம். ஃபர்ஸ்ட் பொரிச்ச குழம்புக்கு ஒரு ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். இந்த பக்கம் கேரட் பொரியலுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். பொரிச்ச குழம்புக்கு ஃபர்ஸ்ட் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சோம்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயமும் பூண்டும் கருவேப்பிலை கருவேப்பிலை கொஞ்சம் இதை போட்டு வதக்கிடலாம். இந்த கேரட் பொரியலுக்கு எண்ணெய் சூடேறி இருக்கு.
பொரிச்ச குழம்புக்கு தேவையான ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு அரை ஸ்பூன் கல்லுப்பு. வெங்காயம் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும். வெங்காயம் கொஞ்சம் ரோஸ்ட் ஆயிடுச்சு. இந்த அடுத்தது தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த ஆயில் சூடு இருந்துச்சு. கேரட் பொரியலுக்கு ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, கடுகு உளுந்து பொரியட்டும். கொஞ்சம் ஜீரகம், ஒரு பிஞ்ச் சோம்பு, கறிலீஃப், பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சம் தேங்காய் பூ போட்டால் நல்லா இருக்கும். பட்டு கொஞ்சம் ஏஜ் ஆனவங்களுக்குலாம் தேங்காய் பூ டெய்லி சேர்க்க வேண்டாம், அது கொஞ்சம் நெஞ்ச கடிச்சிட்டே இருக்கும். இப்போ அந்த மிளகாய் தூளெல்லாம் இந்த பொரிச்ச குழம்பு போட்டுட்டு அந்த எண்ணெயில ஒரு கருத்து கத்திட்டு முருங்கைக்காயை வந்து ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாம். அப்போ இந்த உப்பு காரம்லாம் நல்லா உள்ள பிடிச்சிரும். இந்த பக்கம் கேரட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு, சாதம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது கஞ்சி செய்யணும். இப்போ டைம் வந்து ஒரு செவன் டுவெண்ட்டி ஃபைவ். இப்போ கட் பண்ணி வச்சுக்கிறேன் முருங்கைக்காய் ஒரு மூணு நாள் நமக்கு தேவையானதை போட்டுக்கலாம்.
தண்ணி நிறைய தேவையில்ல, காய் வேகிற அளவுக்கு தண்ணி விட்டா போதும். இப்போ துருவி வச்சிருக்கிற கேரட்டை அதோட சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் லைட்டா சிம்லேயே வச்சு வதக்குனீங்கன்னா கேரட் பொரியல் ரெடி ஆகிடும். இந்த கேரட் பொரியலுக்கு தேவையான சால்ட்டை சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுட்டோம். கேரட்டுக்கெல்லாம் உப்பு நிறைய பிடிக்காது, அதனால கொஞ்சமா உப்பு போடணும். இதுக்கு அடுத்தது கஞ்சி வைக்கணும். முருங்கைக்காய்க்கு நிறைய தண்ணி விட வேண்டாம், சும்மா காய் வேகிற அளவுக்கு இருந்தா தண்ணி போதும். இது ரெண்டும் ரெடி ஆகட்டும், தாளிக்கும் போது காமிக்கிறேன். இப்போ நான் கஞ்சி வைக்கிறதுக்கு, கோதுமை கஞ்சி வைக்கிறதுக்கு மாவை வறுத்துட்டு இது ஆல்மோஸ்ட் வறுத்தாச்சு. இதை வச்சு நம்ம இப்போ கஞ்சி வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குழம்பு வந்து இந்த அளவுக்கு திக்னஸ் வந்த பிறகு திக்னஸ் வந்த பிறகு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ மணி வந்து ஏழு நாற்பது ஆகுது. எண்ணெய் காஞ்சிடுச்சு. எண்ணெயை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. வானல் ஆல்ரெடி சூடு பண்ணியிருந்தேன். இப்போ கஞ்சி மாவு கலக்கி வச்சிருக்கேன். இதை வந்து வேக வைக்கணும். கஞ்சி மாவு வேகும் போது இதுல வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வரகரிசி வரகரிசி வாஷ் பண்ணுங்க. இதை வந்து நம்ம கஞ்சி கூட சேர்த்து வேக வச்சிடலாம். இப்போ வந்து இந்த முருங்கைக்காய் குழம்பு வந்து தாளிச்சிடலாம். ஆயில் நல்லா ஹீட் ஏறிடுச்சு. கடுகு, ஜீரகம், கட் பண்ணி வச்சிருக்கிற ஆனியன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கஞ்சி வேகிறதுக்கே ஒரு இருபது நிமிஷம் ஆகும். அப்பதான் அது நல்ல மணமா இருக்கும். கஞ்சி பாதி வெந்துட்டே இருக்கும்போது ஒரு ஒரு நூறு எம்எல் தயிர் அதில் போட்டுட்டோம்னா ரொம்ப டேஸ்டாக இருக்கும். போதும், வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆனது போதும். இப்போ இதை நம்ம வந்து குழம்பு ஊற்றிக்கலாம். புளிச்ச குழம்பு அதை கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம அடுப்புல கஞ்சி கஞ்சி வச்சுக்கலாம். இது ஒரு கால் மணி நேரம் கொதிக்கட்டும். இது வெந்துட்டே இருக்கும்போது வரகரிசி ரெண்டு ஸ்பூனையும் அப்படியே அதை சேர்த்துடலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கஞ்சி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இதுல முந்திரி பருப்பு, ஏலக்காய், பொட்டுக்கடலை எல்லாம் போட்டிருக்காங்க. இதுல வரகரிசி போட்டு கிண்டிட்டு இருக்கேன். ரொம்ப கஞ்சி மணமா இருக்கும்.
முருங்கைக்காய் பொரிச்ச குழம்பு, கேரட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தயிர் தாளிக்கணும்னு வேலை இருக்கு. இப்போ கிட்டத்தட்ட மணி எட்டு ஆகுது. இதெல்லாம் முடிச்சு வச்சுட்டு லஞ்ச் பாக்ஸ் கட்டிட்டு ஆஃபீஸுக்கு கிளம்பணும். இன்னும் தயிர் தாளிக்கிற வேலை இருக்கு, இதையும் தாளிச்சிடணும். ஓகே, நான் வீடியோவை அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணிக்கிறேன். இப்போ கஞ்சி நல்லா கொதிச்சுட்டே இருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு நூறு எம்எல் தயிரை வந்து நல்லா பீட் பண்ணி இந்த கஞ்சியில் ஊற்றிட்டோம்னா நம்ம நல்ல மணமாக இருக்கும். நான் இதை மிக்சியில் போட்டு பீட் பண்ணிட்டு வந்துடுறேன். இந்த தயிர் அரைச்சாச்சு, இந்த கஞ்சியில் போட்டுக்கலாம். இப்போ மணி எட்டாகுது ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரம் ரெடி ஆகணும். இந்த கஞ்சி கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரமா வெந்துட்டு இருக்கு. இதுல ஆளுக்கு ஒரு சொம்பு குடிச்சோம்னாலே ஃபில்லிங்கா இருக்கும். இதுல முந்திரி பருப்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டு அரைச்சிருப்பாங்க. பொட்டுக்கடலை, கோதுமை, சில தானியங்கள் எல்லாம் சேர்த்து அரைச்சிருப்பாங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோல நம்ம பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. தயிரும் தாளிச்சிட்டேன். இதுக்கு இப்போ சால்ட் போட்டாச்சு. இதை கலந்து கொடுத்துடலாம். இப்போ கொஞ்சம் கஞ்சி சூடாக இருந்த பிறகு சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதுதான். நம்ம நாளைக்கு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.